السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله، أما بعد. قال الله سبحانه وتعالى في الفرقان الحميد والفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، واعلموا أن فيكم رسول الله، صدق الله مولانا العلي العظيم. الحمد لله. அல்லாஹுடைய மாபெரும் கிருபை, அல்லாஹு தாலா நம்ம எல்லா முஸ்லிம்களாக மூமின்களாக பிறக்கச் செய்திருக்கிறான். அதிலும் குறிப்பாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாக்கியம் பொருந்திய உம்மத்திலே அல்லாஹ் கொண்டு வந்திருக்கின்றான். வலியே காமில் அவர்களுடைய தர்பாரிலே நாமெல்லாம் நேற்றிலிருந்து தொடங்கி இப்பொழுது வரை ஏறத்தாழ ஷமாயிலுல் முஹம்மதியாவுடைய ஐம்பத்தி ஆறு பாபுகள் முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழு ஹதீஸ்களை நாம் இங்கே படித்து முழுமையாக நிறைவேற்றி இருக்கிறோம். ஏறத்தாழ அல்லாஹுடைய மிகப்பெரிய பாக்கியம் என்னவென்று சொன்னால், பெருமானாருடைய அந்த ஹதீஸ்களை படிக்கக்கூடிய கேட்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்திருக்கின்றான் என்று சொன்னால், அல்லாம இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஷமாயிலுடைய சிறப்பு என்னவென்று சொன்னால், ஹதீஸ் என்று சொன்னாலே அக்வாலுன் நபி, அஃஆலுன் நபி, தக்ரீராத்துன் நபி என்பதை தாண்டி நான்காவது ஒரு ருக்குன் ஒன்று இருக்கிறது. அது ஷமாயிலில் முழுமையாக நிறைவேறி இருக்கிறது. அது என்னவென்று சொன்னால் அவுசாஃபுன் நபி, நபியினுடைய தன்மைகள், நபியினுடைய குணாதிசயங்கள், நபியினுடைய வஸ்ஃபுகள் எல்லாம் இந்த நாம் படித்த ஷமாயிலிலே வரிசையாக அது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது நான்காவது ருக்குன். பெரும்பாலும் இதை மூன்று விஷயத்தை மட்டும் தான் முஹத்திசின்கள் பதிவு செய்வார்கள். ஆனால் இமாம் திர்மிதி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஷமாயில் என்ற பெயரிலே அந்த நான்காவது பகுதியையும் தொட்டிருக்கிறார்கள், அதை முழுமைப்படுத்தியிருக்கிறார்கள் என்று சொன்னால் அது ஒரு வகையான இன்று காலத்தில் நடைபெறுகின்ற விஷயங்களுக்கு மறுப்பாக இருக்கிறது. இன்று எங்கு பார்த்தாலும் மீலாதுன் நபியை நடத்துவதற்கு பகரமாக சீரத்துன் நபி என்று ஒன்று நடத்தப்படுகிறது. மாற்று கருத்து கிடையாது. ஆனால் முதலாவது எது வந்தது என்பதை பார்க்க வேண்டும். மீலாது நபி ஏற்பட்டதின் காரணமாகத்தான் சீரத்துன் நபி வந்தது. அதைத்தான் நாம் பார்க்க வேண்டும். ஷமாயிலிலே பலதரப்பட்ட ஹதீஸ்கள், ஏறத்தாழ தொண்ணூத்தி நாலு ஹதீஸ்கள் நபியுடைய உடல் அங்கங்களை பற்றி, அவருடைய முடிகளை பற்றி, பெருமானாருடைய புனிதம் பொருந்திய நாள் அதை பற்றி பதினோரு ஹதீஸ்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் மீலாது இல்லாமல் எப்படி சீரத் வந்தது என்பதை தான் பார்க்க வேண்டும். அதனால் தான் சஹாபாக்கள் ரிவாய் செய்கின்றார்கள், கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஹ்ஸனன் நாசி வஜ்ஹன்.
பெருமானார் முகத்தால் முதலில் அழகாக இருந்தார்கள். முதலில் சூரத்து தான், பின்னால் தான் சீரத். சூரத் இல்லாமல் சீரத் வராது என்பதை அவர்கள் பதிவு செஞ்சு காட்டுகின்றார்கள். சும்மா ஹசனுஹும் குலுகன், சீரத் பின்னால் வந்தது சும்மா. அதனால் முதலால் நாம் நடத்துகின்ற மீலாத் என்பது தான் அது ஷமாயிலு திருமதியினுடைய அது அந்த போங்கனுடைய அந்த ஹதீஸ்கள் பதிவு செய்யப்பட்ட விதங்கள் நமக்கு மீலாது நபியை சீரத்தை விடவும் வலியுறுத்துகிறது என்பதை பார்க்க வேண்டும். அதனால் சஹாபாக்கள் நபியுடைய அந்த மீலாதை பற்றி என்ன வந்து சொல்வது? சையதுனா அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ஷாயிருன் நபி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், லவ் லம் தகுன் ஃபீஹி ஆயாத்தும் முபகினாத். பெருமானார் எந்த அதிசயங்களை செய்யாவிட்டாலும் அவர்கள் அற்புதத்தை செய்து தான் நபி என்று காட்ட தேவையில்லை. நான் ரசூலுல்லாஹ் என்பதற்கு தோ சந்திரனை பிளப்பது இதையெல்லாம் செய்து காட்ட தேவையில்லை. லக்கான மன்லருஹு யுன்பீக பில் கபர், நபி முகத்தை காட்டினால் போதும், அதுதான் அதிசயம் என்றார்கள். லக்கான மன்லருஹு யுன்பீக யுன்பீக பில் கபர், பெருமானாருடைய ஒவ்வொரு அங்கமும் உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பகுதியும் தான் நபி என்பதை சொல்லும் என்றார்கள் சையதுனா அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அதனால அல்லாமா இப்னுல் ஜஸரி, நாம் எல்லாம் இப்பொழுது ஷமாயில் படித்து முடித்திருக்கிறோம். அல்லாமா இப்னுல் ஜஸரி அவர்கள் தாங்கள் காலத்தில் வாழ்ந்தவர்களை பார்த்து சொல்கின்றார்கள், ஃபாதகும் அன் தன்துரூஹு பில் உயூன். நமக்கு இழந்ததெல்லாம் ஒன்றே ஒன்று தான், சஹாபாக்களுக்கு கிடைத்தது ஒன்று, நமக்கு எது கிடைக்கவில்லை? நபியை இந்த கண் கொண்டு பார்ப்பது, இந்த பாக்கியத்தை நாம் இழந்து விட்டோம், உண்மைதான். ஃபாதகும் அன் தன்துரூஹு பில் உயூன், நபியுடைய கண்களால் நபியை நாம் பார்க்கவில்லை, தப்பி போய்விட்டது நம் அனைவருக்கும். ஆனால் அவர்கள் சொல்கின்றார்கள், மா ஃபாதகும் பிஸ்ஸம்இ ஹதியு ஷமாயிலின் நபி. ஆனால் நம்மால் நபியுடைய ஷமாயில்களால் காதால் கேட்க முடிகிறது. அந்த ஷமாயில்கள் எப்படிப்பட்டது? நபியை கண் முன்னால் கொண்டு வருகிறது. அப்படிப்பட்ட ஷமாயிலை நேற்றிலிருந்து நாம் கேட்டிருக்கிறோம். அல்லாமா இப்னுல் ஜஸரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவார்கள். அதனாலதான் மற்ற கிதாபுகள், அது சியாசித்தாவாக இருக்கட்டும், மற்ற கிதாபுகளாக இருக்கட்டும், எதற்கும் சொல்லப்படாத ஒரு சிறப்பு திருமிதிக்கு சொல்லப்பட்டது என்று சொன்னால், வீட்டில் இருந்தால் நபியை போல என்று எதனால் சொல்லப்பட்டது என்றால், கிதாபிலிருந்து தொடங்கி அது கிதாபு முடிகின்ற வரை கிடையாது, ஷமாயிலில் தொடங்கி அந்த முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழு ஹதீஸ்களுக்கு சொல்லப்பட்ட சிறப்பு தான் இந்த கிதாப் யாருடைய வீட்டில் இருக்கிறதோ அன்னமா நபி யுன்யதகல்லமு, பேசுகின்ற நபி இருக்கின்றார், தன் வீட்டில் பேசுகின்ற நபி இருக்கின்றார்கள் என்று சொன்னார்கள் என்றால் ஷமாயிலுடைய சிறப்பு எப்படிப்பட்டது என்பதை நாம் பார்க்க வேண்டும். நேரம் கடந்து விட்டது. சிறந்த பேச்சாளர்கள் நமக்கு பின்னால் ஷமாயிலை பற்றி சொல்ல இருக்கின்றார்கள். ஒரே ஒரு செய்தி, ஹதீஸை நாம் அதிகமாக ஆசைப்பட வேண்டும். அல்லாமா ஜஹபி சீர் அலாமின் நுபலால ஒரு செய்தியை பதிவு செய்கின்றார்கள். அபு இஸ்ஹாக் அஷ்-ஷிராசி ரஹ்மத்துல்லாஹுடைய தர்ஜுமாவிலே அவர்கள் ரொம்ப ஹதீஸின் மேல் ஆசைப்பட்டார்கள். வாழ்நாள் முழுக்க ஹதீஸுக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்து விட்டார்கள் அர்ப்பணித்து விட்டார்கள். ஹதீஸ்களை ரிவாயத் செய்து ரிவாயத் செய்து ஒரு ஒரு கட்டத்தில் இரவில் தூங்குகின்றார்கள். குந்து, நான் பார்க்கின்றேன், குந்து நாய்மன் பி பக்தாத், பக்தாதிலே நான் தூங்கிக் கொண்டிருக்கிறேன். ஃபரஐது நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீ மனாமி, பெருமானார் என் கனவில் தோன்றிவிட்டார்கள். நீங்கள் ஹதீஸை படிக்கக்கூடிய பெரிய பெரிய பலன் என்னவென்று சொன்னால் பெருமானாரை கனவில் பார்க்க வேண்டும், நபி கனவில் வர வேண்டும். எந்த நபியை பற்றி நாம் பார்க்காமல் ரிவாய் செய்தோமோ அந்த நபி கனவில் வர வேண்டும். அதுதான் முஹத்திஸீன்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய பிரதிபலனாக இருக்கிறது. அபு இஸ்ஹாக் ஷிராசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கனவில் பார்த்து விட்டார்கள் பெருமானாரை. சொன்னார்கள், சந்தர்ப்பம் கிடைத்து விட்டது. யா ரசூலுல்லாஹ் பல்லிகனி அன்க ஹதீஸன் கஸீரா பலகனி அன்க ஹதீஸன் கஸீரா, எங்களுக்கு பலதரப்பட்ட ஹதீஸ்கள் உங்களிடமிருந்து கிடைத்தது. பில் வாசிதா, ஒரு ராவி இருப்பார், அன் அன் என்று ஒரு வருவார், அவரை தொட்டும் அவரை தொட்டும் என்று பல ஹதீஸ்களை நாங்கள் ரிவாயத் செய்து விட்டோம். ஆனால் இப்பொழுது எனக்கு ஒரு சந்தர்ப்பம் யா ரசூலுல்லாஹ், ஃபஉரீது அன் அஸ்மா மின்க ஹதீஸன், எந்த வாசித்தாவும் எனக்கு தேவையில்லை யா ரசூலுல்லாஹ், எந்த ராவியும் இடையில் இருக்கக்கூடாது, அவர் தாபியும் இருக்கக்கூடாது, சஹாபியும் இருக்கக்கூடாது, ஒரு ஹதீஸை நான் உங்களிடமிருந்து நேரடியாக கேட்க வேண்டும். அதஷர்ரஃபு பிஹி, நான் அதை கொண்டு சிறப்பு பெற வேண்டும். வஅஜஅல் வஅஜஅலுஹு துக்ரல் லில் ஆகிரா, மறுமைக்கு என்னுடைய கசானாவாக அந்த ஒரு ஹதீஸை வைத்துக் கொள்வேன் யா ரசூலுல்லாஹ் என்று சொன்னார்கள். இப்பொழுது நபி உம்மத்துடைய ஆசையை நிறைவேற்றுகின்ற நபி. இதுவரை யார் எந்த உம்மத்து எதை ஆசைப்பட்டும் நபி நிறைவேற்றாமல் இருக்கின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்துடைய சிறப்பு சொன்னார்கள். மாமின் உம்மத்தின், உலகில் வந்த எல்லா உம்மத்தும் இல்லா வபாலுஹு ஃபின்னார் வபாலுஹு ஃபில் ஜன்னா, உலகத்தில் எந்த நபியுடைய உம்மத்தாக இருந்தாலும் பாதி பேர் சொர்க்கத்தில் இருப்பார், பாதி பேர் நரகத்தில் இருப்பார். இல்லா உம்மத்தி, என் உம்மத்தை தவிர குல்லுஹும் ஃபில் ஜன்னா, என் உம்மத்தில் பிறந்து விட்டாரே சொர்க்கத்தில் தான் இருப்பார், நரகத்தின் வாடை பராது என்று சொன்ன பெருமானார். எந்த உம்மத்தில் பிறந்தாலும் பாதி பேர் காணப்படுவாங்க. எங்கங்க? அவர் சொர்க்கத்தில் இருக்கிறார், மீதி பேர் எங்கங்க? நரகத்தில் இருப்பார். நபி சொன்னார்கள், எல்லா உம்மத்தி, என் உம்மத்தில் பிறந்து விட்டால் குல்லுஹும் ஃபில் ஜன்னா, அவர் சொர்க்கத்தில் போவார் என்று சொன்ன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்பொழுது அந்த அபூ இஸ்ஹாக் ஷீராசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அப்படியா கேட்டுக்கொள் யா ஷைக் காத்தபனி பி, அவர்கள் சொன்னார்கள் பெருமானார், இப்பொழுது என்னை கொண்டு நீ ஹதீஸை கேட்டுக்கொள் என்று பெருமானார் ரிவாய் செய்தார்கள். மன் அராத மன் அராத சலாமத, பாத்தீங்களா? கனவில் வந்து நபி அவர்கள் ரிவாய் செய்த ஹதீஸ். மன் அராத சலாமத, யார் ஒருவர் பாதுகாப்பை தேடுவாரோ, ஃபல் யத்லுபுஹா ஃபீ சலாமதி கைரிஹி, அவர் பிறருடைய சலாமத்தை பாதுகாப்பாக தேடட்டும், கண்டிப்பாக பிறருக்கு நீங்கள் நலவு நாடினால் உங்களுக்கு நலவு கிடைக்கும் என்று பெருமானார் சொன்ன ஹதீஸ் அல்லாமா ஸஹபி சீர் ஆலாமின் நபலாவிலே பதிவு செய்கிறார்கள் என்று சொன்னால் முஹத்திஸீன்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய பாக்கியம் அதனால். அதனால் நபியுடைய அந்த முகம் அலங்காரங்கள் ஷமாயில்கள் இங்கே படிக்கப்பட்டது. அல்லாமா இப்னு சீனா ரஹமத்துல்லாஹி அலைஹி கிதாபு ஷிஃபா என்ற கிதாபிலே தன்னுடைய கிதாபிலே எழுதுகின்றார்கள், நபியுடைய உடல் இஅ்திதாலுன் நாசி குலுகன், நடுநிலையாக வெயிலுக்கு வெயிலை ஏற்றுக்கொள்ளுகின்ற, குளிருக்கு குளிரை ஏற்றுகின்ற நடுநிலையான படைப்பாக இருந்ததின் காரணமாகத்தான் நான் நோய்களை யாருக்கு வருகிறது என்று பார்த்தேன், யார் உலகில் நலவாக வாழுகிறார்கள் என்று பார்த்தேன். யார் உலகத்தின் நடுநிலையான படைப்பாக நபியை போல படைக்கப்பட்டிருக்கிறார்களோ அவருக்கு நோய் வராது, அவர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம். அதனால் தான் சஹாபாக்கள் சொல்லுகின்றார்கள், நபிக்கு அறுபத்தி மூன்று வயதாக ஆகுகிறது, அவருடைய உடலில் அந்த முதுமையினுடைய அடையாளங்கள் தெரியவில்லை. ஒரு வயசு தாண்டி விட்டால் தோல் சுருங்கி போய்விடும். ஆனால் நாங்கள் நபியை பார்க்கின்றோம், கடைசி நிமிடங்கள், இன்னும் ஒரு வாரத்துக்குள் நபி மரணிக்க போகின்றார்கள். அவருடைய முகத்தை சஹாபாக்கள் வர்ணிக்கின்றார்கள். ஃபகஅன்னஹு வரகத்து முஸ்ஹபின், அது பேப்பர் அப்படி வெள்ளையாக மின்னுவதை போல அப்படியே மின்னுகிறது நபியுடைய முகம். முதுமையின் அடையாளம் அங்கே, நோயின் அடையாளம் தெரியவில்லை என்று அல்லாமா இப்னு சீனி சிவினா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பதிவு செய்கிறார்கள் என்று சொன்னால், நாம் சேரோ அலாபின் நுபலா போன்ற கிதாப்களிலே ஷமாயிலுடைய வார்த்தைகள் வரிகள் நம்மை இதையெல்லாம் சொல்ல தோன்றுகிறது. எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நேரம் கடந்து விட்டது. இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹ் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவர்கள். நீங்கள் ஹதீஸுக்காக அர்ப்பணித்தால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய கூலிகள் கிடைக்கத்தான் செய்யும். இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹ் சாதாரண குடும்பத்தில் பிறந்தவர்கள், பேரு தெரியாது, ஆனால் குடும்பம் முழுக்க எல்லாரும் ஹதீஸுக்காக அர்ப்பணித்தவர்கள். இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹுடைய பாட்டனார் அபு ஆமிர் அல் இஸ்பஹி அவர்கள் கிபாரு தாபீனாக இருந்தார்கள். அவர்கள் ஹதீஸுக்காக வாழ்க்கையில் அர்ப்பணித்தார்கள். இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹுடைய கூட பிறந்த சகோதரர் நதுர் பின் அனஸ் அவர்கள் அந்த காலத்தினுடைய முஹத்திஸாக இருந்தார்கள். இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹுடைய தாயார் அவர்கள் முஹத்திஸாக இருந்தார்கள் என்று சொன்னால், இந்த குடும்பம் ஹதீஸுக்காக அர்ப்பணித்ததன் காரணமாக கிடைத்த பலன் என்ன? இமாமு தாருல் ஹுஜ்ரா ஜன்னத்துல் பக்கீலே நாங்கள் எல்லாம் போய் பார்த்தோம், இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹ் அங்கு அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால் என்ன காரணம்? அவருடைய ஆசிரியர் அப்துல் ரஹ்மான் இப்னு ஹுர்முஸ் அல் அரஜ் தோ கதவை திறந்தால் முதல் ஆளாக என் வீட்டு வாசலிலே மாலிக் இருக்கின்றார்கள், கதவை மூடுகின்ற பொழுது கடைசி நபராக என் வீட்டை விட்டு போகின்றார்கள் இமாம் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹ். உஸ்தாது சொன்னார்கள், வாயிலிருந்து ஒரு கட்டத்தில் வந்துவிட்டது, அல்லாஹ் ஆலமின் நாசாக இந்த உலகத்தில் மிகப்பெரிய ஆலிமாக மாலிக்கை நீ ஆக்கிவிடு. அல்லாமா ஹுர்முஸ் சொன்னார்கள், அல்லாஹ் அதை கபூலாக்கி விட்டான் என்று சொன்னால் ஹதீஸுக்காக அர்ப்பணிக்கின்ற பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் தான் நாம் பார்க்க வேண்டும். எனவே அல்லாமா அம்ரு இப்னு லைஸ் என்று சொல்லுகின்றார், குராசானி ரஹமத்துல்லாஹி அலைஹி மரணித்து விட்டார்கள். கனவில் பார்க்கின்றார்கள், பிமா கஃபரல்லாஹு லக், நீங்கள் வாழ்நாளில் எவ்வளவு பெரிய சமூகத்தின் சேவைகள் செய்திருக்கிறீர்கள், அல்லாஹ் உங்களுக்கு எதற்காக மன்னிப்பை தந்தான் என்று கேட்கின்ற பொழுது அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை, ஒரே ஒரு தடவை நான் ஆசைப்பட்டேன். என்ன ஆசைப்பட்ட பாத்தீங்களா? ஆசைப்படுங்கள், அல்லாஹ் எந்த அமலை கொண்டு நம்மை கபூலாக்குவான் என்று தெரியாது. அல்லாஹ் அம்ர் இப்னு லைஸ் சொல்லுகின்றார்கள், அல்லாஹ் எனக்கு உயர்ந்த சொர்க்கத்தை கொடுத்தானே, எதற்காக தெரியுமா? தமன்னைது, ஒரே ஒரு தடவை என் உள்ளத்தில் ஆசை வந்து விட்டது. ஆஹா, அன்னி ஃபி ஜமனின் நபி, நபியுடைய காலத்தில் நான் பிறந்திருந்திருந்தால், ஒன்னு சுரத்திஹி, நபி போருக்கு போகின்ற பொழுது ஜங்கே பத்ர் உஹதுக்கு நபியோடு கூட போய் நானும் அவருக்கு ஏதாவது உதவி செய்திருப்பேனே என்று ஆசைப்பட்டேன். அந்த ஆசைக்கு அல்லாஹ் கூலியை கொடுத்து விட்டான்.
மனதில் நினைத்த ஒரு ஆசை நபியுடைய காலத்தில் பிறந்திருந்தால் நான் நபிக்கு முஹிப்பாக, நபியுடைய நாசிராக, நபியுடைய படைகளிலே அவர்களோடு கூட இருந்திருப்பேனே என்று ஆசைப்பட்டதின் கூலி அல்லாஹ் என்னை சொர்க்கத்தில் நுழைக்க செய்து விட்டான் என்றார்கள். அதனால் எல்லா முஹத்திசீன்களும் ஆஷிகை ரசூல்கள். யாரை போய் நீங்க சுன்னத் ஜமாத் எங்கன்னு கேக்குறீங்க? ஒவ்வொரு கிதாபுள்ள ஹதீஸில் வருகின்ற ராவியும் ஆஷிகை ரசூல் சூஃபிகள். அவர்கள் சூஃபிகள் என்று சொன்னால் உலகில் தஸவுஃப் இருந்திருக்காது. அவர்கள் தான் சூஃபிகள். வேற யார சூஃபிகள்? இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹ் அவர்களை விட மிகப்பெரிய சூஃபி எங்கே போய் உலகத்தில் போய் பார்ப்பீர்கள்? சையதுனா தாரிகே கதீபே பக்தாதி, அல்லாமா கதீபே பக்தாதி தாரிகே கபீர் எழுதுகின்றார்கள், தாரிகே பக்தாதி எழுதுகின்றார்கள். என்னங்க ரூல்ஸ் வச்சாங்க தெரியுமா? ஹுரூஃபு தஹஜ்ஜியின் படி இந்த கிதாபை எழுதுவேன், அலிஃப் பே தே இதில் வருகின்ற ராவிகளை பதிவு செய்வேன் என்று சொல்லிவிட்டு அவர்கள் சட்டத்திற்கு மாற்றமாக முதலாவது ஒரு ராவியை கொண்டு வந்து விட்டார்கள். யாருங்க அவங்களுடைய முதல் ராவி? முஹம்மது இப்னு இஸ்ஹாக் என்று கொண்டு விட்டார்கள். கேட்டார்கள் எல்லாரும், என்னங்க ஹுரூஃபு தஹஜ்ஜியின் படி கிதாபு கொண்டு வருவேன்னு சொன்னீங்க, நீங்க கிதாப் எழுதுறதே அலிஃபில் படி பேவன் படி தான் ராவியை கொண்டு வருவோம்ட்டீங்க, முஹம்மது இப்னு இஸ்ஹாக் உடைய பேரை ஏங்க மாத்தி கொண்டு வந்தீங்கன்னு கேட்டால், பிபரக்கத்தி இஸ்மின் நபி, என்னுடைய சட்ட திட்டங்களை நான் தூக்கி போடுகின்றேன், என் கிதாபின் தொடக்கத்தில் முதலாவது பேர் நபியுடைய பெயரை கொண்டவராக இருக்க வேண்டும் என்பதற்காக முஹம்மது இப்னு இஸ்ஹாக் என்று கொண்டு வந்தேன். நபியுடைய பெயரில் எந்த அளவுக்கு ஆஷிக்காக இருந்தார்கள். அலிஃபை கொண்டு வந்தால் வேற யாரோ ஒருவர் வந்திருப்பார். ஆனால் எனக்கு சட்டம் முக்கியம் இல்லை, எனக்கு கானூன் முக்கியம் இல்லை, நபியுடைய பேர் என் கிதாபில் முதலில் இடம் பெற வேண்டும். அது யாருடைய பெயராக இருந்தால் என்ன, அது நபியுடைய பெயரை சுமந்தவராக இருக்க வேண்டும் என்று முஹம்மது பின் இஸ்ஹாக்குடைய பெயரை அல்லாமா கதீபே பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பதிவு செய்தார்கள். எனவே நேரம் கடந்து விட்டது. நாம் மதரசாவில் ஓதுகின்றோம் ஆஷிகை ரசூல்களாக. அது ஷமாயில் ஆஷிகை ரசூலை சொல்லுகிறது. அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு இந்த ஒரு செய்தியை சொல்லி முடிக்கிறேன். அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் பெருமானார் மரணித்து விட்டார்கள். சிகாரே சஹாபி மரணித்து விட்டார்கள். பெருமானார் உலகத்தை விட்டு போயிட்டாங்க. நபி மரணிச்சு ஒரு வாரம் தாண்டல, மைமுனா ரலியல்லாஹு தன்னுடைய மாமி வீட்டுக்கு போயிட்டாங்க. நபி பார்த்த கண்ணாடியை காட்டுங்கள் என்று கேட்டார்கள். நபி பார்த்த கண்ணாடி இருக்குதான்னு கேட்டாங்க. ஏன்பா உன் வீட்லயே கண்ணாடி இருக்கு, அதை பார்த்தா உன் மூஞ்சி தெரியுமேன்னு கேட்டாங்க. மைமுனா ரலியல்லாஹு பார்த்து அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் சொன்னாங்க, என் முகத்தை காட்டுவதற்கு உலகில் ஆயிரம் கண்ணாடிகள் இருக்கலாம், நபி பார்த்த கண்ணாடி நபியை பார்க்க நான் ஆசைப்படுகின்றேன். என் முகத்தை பார்த்து என்ன ஆக போகுது? அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் உடைய முகத்திற்கு என்ன வேல்யூ இருக்கிறது? இப்னு அம்மி நபி என்று சொல்லுகின்றார்களே, நபி பார்த்த கண்ணாடியை நான் பார்க்க ஆசைப்படுகிறேன், மாமி காட்டுங்கள் என்று கேட்டு அந்த கண்ணாடியை பார்த்து பார்த்து அழுதார்கள். வரலாறு சொல்லுகிறது என்று சொன்னால் இவர்கள் ஆஷிகே ரசூல்கள், இவர்களை பின்பற்றித்தான் நாம் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அல்லாஹு தாலா இந்த ஷமாயில்கள் தொடர்ந்து நடத்தப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் ஒவ்வொரு ஆஷிகீன ரசூல்களும் தோ ஹதீஸ்களை படிக்கின்றார்கள். அவர்களால் அந்த இடத்தை கடந்து போக முடியவில்லை. சமிஅத்து வக்கீஅன், வக்கீ இமாம் ஒரு ஹதீஸை படிக்கின்றார்கள். கிதாபை கிதாபு ஜுஹதை திறந்தார்கள். யஹ்யா இப்னு முயின் பதிவு செய்கின்றார்கள். கிதாபை மூடிட்டாங்க. இரண்டாவது நாள் திரும்ப திறக்கிறாங்க, அந்த ஹதீஸை படிக்க முடியவில்லை. கிதாபை மூடிவிட்டார்கள். மூன்றாவது நாள் வந்தார்கள், அந்த ஹதீஸை படிக்கின்றார்கள், முடியவில்லை, மூடிவிட்டு சென்று விட்டார்கள். என்னால் இந்த ஹதீஸை கடக்க முடியவில்லை. யஹ்யா இப்னு முயின் ரஹ்மத்துல்லாஹ் இடத்தில் கேட்டார்கள், அது என்ன ஹதீஸ் தாங்க அவர்களால் படிக்க முடியவில்லையே. குன் ஃபித் துன்யா கஅன்னக கரீப் அவ் ஆபிர் சபீல், உலகத்தில் கரீபாக வாழ் என்று சொன்னார்களே, அவ் ஆபிர் சபீல் ஒளிப்போக்கனாக வாழ் என்று சொன்னார்களே, இந்த ஹதீஸை என்னால் கடந்து போகவே முடியவில்லை என்று ஆஷிகே ரசூல்கள் சொன்னார்கள் என்று சொன்னால் நபி அந்த ஹதீஸின் படி வாழ்ந்து காட்டினார்கள். எனவே இன்று சொல்லப்படுகின்ற ஒரு செய்தி, I love Muhammad என்று சொல்லாதீர்கள், சொல்லாதீர்கள் என்று சொல்லுகின்றார்கள். ஒவ்வொரு ஹதீஸும் நாம் I love Muhammad என்று சொல்லி காட்ட தேவையில்லை. ஹதீஸுடைய கிதாபை எடுங்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று படுங்கள். ஆயிரம் I love Muhammad விட உயர்ந்த வார்த்தை கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபியுடைய ஹயாத்தை இந்த வார்த்தை சொல்லுகிறது. நேற்று சொன்னவருடைய வார்த்தை பதியவில்லை, மறந்து போய்விட்டது. என்றோ நபி சொன்ன ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால உள்ள ஹதீஸ்கள் ஒவ்வொரு சுன்னத்தும் I love முஹம்மதிற்கு நிகராக இருக்கிறது. நாம் நம்முடைய தாடிகள் I love Muhammad என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது. நாம் தலையில் போட்டிருக்கக்கூடிய தொப்பிகள், தலை அதில் இருக்கக்கூடிய தலப்பாக்கள் I love Muhammad Muhammad என்று சொல்லுகிறது. நபியுடைய சுன்னத்தின்படி ஷரியத்தின்படி நாம் வாழ வாழ நம்முடைய உடல் உறுப்புகள், நம் உடல் உடலில் இருக்கக்கூடிய எல்லா அமைப்புகளும் I love Muhammad என்று சொல்லும்.